Hello hi, Sumathi Susi channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெடி பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா என்ன நாங்கள் போடுறோன்னா, இதில் வந்து தேங்காய் எண்ணெய், பட்டரு, விளக்கெண்ணெய். ஸோ இது தவிர வேறு எதுவும் நாங்கள் இதில் சேர்க்கறதில்ல. இப்போ குப்பைமேனி பவுடர் ஆக்கி நாங்கள் வீட்லேயே நிழலில் பண்ணிவிட்டு அதில் போட்டு ரெடி பண்ணுறோம். நாங்கள் போட்டுடுறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண சொன்னோம், இது வந்து நாங்கள் வந்து பிளெண்டரில் போடுறோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம மோல்டில் ஊற்றணும். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நம்ம அதை மறுநாள் எடுத்துட்டோம்னா சோப்பு நமக்கு ரெடி ஆகிடும். இதில் சோப்பு இவ்வளோ இது எடுத்து நாங்கள் சொல்கிறோம்னா, இதில் எந்த ஒரு நுரைக்கும் எதுக்குமே நாங்கள் கெமிக்கல் சேர்க்குறதில்ல. லையும் இதுவும் ஒன்றா சேர்த்துக்கு தான் அந்த காஸ்டிங் சோடா பண்ணுறோமே தவிர, அது கூட அஞ்சு நாள் அதோட வீரியம் தன்மை குறைஞ்சிரும். மற்ற சோப்புகளை விட இதை ஏன் நாங்கள் இவ்வளோ சொல்கிறோன்னா, இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம வந்து ட்ரை ஆக்குன்னு சொல்கிறோம். அதனால் வந்து கொஞ்சம் பட்டரும் விளக்கெண்ணையும் ஆட் பண்ணுறோம். இதை முடிச்சுட்டு நான் மோல்டில் ஊற்றும் போது காமிக்கிறேன். ஊற்றி முடிச்சிட்டோம்ப்பா. இது டூ டேஸ் அப்படியே விட்டுடுவோம், அதுக்கப்புறம் எடுப்போம். நேற்றுக்கு போட்டிருந்தோம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இது வந்து பச்சை பயிர் சோப்பு. இது இந்த சோப்பு வந்து இது இது மாதிரி தான் மோல்டுலேருந்து அப்படியே எடுக்க வேண்டியது, அப்படியே வந்துடும். இதில் எதுவுமே பண்ண வேண்டாம். இது அப்படியே கொஞ்சம் அப்படியே காத்தோட்டமாக வச்சுட்டா போதும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்படியே வச்சுட்டா போதும். இது பார்த்திங்கன்னா வெப்பாலை சோப்பு. எண்ணெயிலேயே வெப்பாலையை ஊற வச்சு வெப்பாலையில் செய்து இது ரொம்ப இந்த சொரியாசிஸ் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு இருக்கவங்களுக்குலாம் நல்லா மூவ் ஆகுது. இந்த சோப்பு தான் ரொம்ப இதாக பண்ணிகிட்ருக்கோம்ப்பா. உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா இதில் எங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். மொத்த டீட்டெயிலாக சொல்கிறோம்ப்பா. Thank you. நாம் அனைவரும் இயற்கைக்கு மாறுவோம், நம் ஸ்கின்னை பாதுகாக்கவும். சுமதி சுசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோவை நீங்கள் அடுத்தடுத்து பார்க்க முடியும். Thank you.